கருட பகவான் விஷம் வீசும் பாம்புகளை விழுங்கும் வல்லமை கொண்டவர். விஷ்ணுவின் வாகனமாக திகழ்பவர். இன்று உங்களை நோக்கி பறந்து வருகிறார். கருட பஞ்சமி ஜூலை 29, 2025 ஒரு சக்தி வாய்ந்த தாந்திரிக நாளாகும். அன்று இந்த பூஜை செய்யுங்கள், உங்கள் வீட்டில் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். கருடம் என்பது வெறும் பறவை இல்ல, அவர் சக்தியின் வடிவம். அந்த சக்தி விஷ்ணு போல பூரண ஞானம், ஆதிசேஷம் போல விஷம் ஜீரணிக்கும் பறக்கும் அஸ்திரம், பாம்பு தோஷம், பில்லி சூனியம் செய்வனை, நகை திருட்டு, விஷ தோஷம், நசிக்காத குலவழி தோஷம், கன்னி தோஷம் அனைத்தையும் தீர்க்கும் வல்லமை கருடனுக்கு உண்டு. தேவையான பொருட்கள்: கருட யந்திரம், கருட பகவான் படம், விஷ்ணுடன் கூடிய கருட பகவான் படம், கஸ்தூரி, சந்தனம், அகில்கட்டை, வெற்றிலை, பாக்கு, குங்குமம், பச்சை கற்பூரம் அனைத்தும் வைக்க வேண்டும். பூஜைக்கு முன் பூஜை படத்தை வடக்கு நோக்கி வைக்கவும். அதன் பின் பஞ்சபூத சக்திகளை நியமிக்கவும். கருடன் முழுக்க சக்தியாக வடிவெடுக்க நாம் தேவையான மூல சக்திகளை அழைக்க வேண்டிய மந்திரம் இதோ. கருட தியான மந்திரம். ஓம் கருடாய வித்மஹே சுபர்ணாய தீமஹி தன்னோ விக்னஹ பிரசோதயாத். கருட பூஜை சங்கல்பம். சர்வதோஷ நிவாரணார்த்தம் பில்லிசூனி பீட நிவாரணய விஷதோஷ சாந்தி கர்த்தும் கருட பூஜாம் கரிஷ்யே. கருட ஹிருதய மந்திரம். ஓம் கிரீம் ஹ்ரீம் கருடாய நமக. விஸ்வவாய நாசகாய சக்தி சக்தி கருடாய நமக. ஹோமகுண்டத்தில் தாரணியுடன் நவதானியம் அற்புத கிழங்கு சேர்த்து தழல் ஏற்றி இந்த மந்திரம் ஜபிக்க வேண்டும். ஓம் நமோ வைகுண்ட வாகனாய விஸ்வஹரண கருடாய நமக. சகலரோக நிவாரணாய ஸ்வாஹா. மூலமந்திரம் கருட நவாரண மூலமந்திரம். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் கருடாய நமக. மகாவிஸ்வஹாராய நமக. சுபர்ணாய ஹும் பக் ஜ்வல ஜ்வல கருட ஹும் ஹும் அஷ்டஹஸ்த பீட நாசகாய ஸ்வாஹா. ஒவ்வொரு மந்திரமும் 28, 108 முறை பாராயணம் பண்ணவும். கருடனுக்கு அர்ப்பணிக்க வேண்டிய நெய்வேத்தியங்கள்: தளிர்த்து வந்த பனங்கிழங்கு, நெல்லிக்காய் தேன் ஊத்தி, துளசி, வெற்றிலைப்பாக்கு, சக்கரவள்ளி கிழங்கு, வாழைப்பழம், செவ்வாழைப்பழம் இவை வைக்க வேண்டும். கருடம் உண்ணும் நைவேத்தியம் வைக்க வேண்டும். பனங்கிழங்கு முக்கியமா வைக்கணும். கருடன் மீது சக்தி வரம் வழங்கும் மந்திரம். ஓம் கருட தேவாய நமக. நாகபீட ஹராய நமக. மாய மோக ஹராய நமக.
ஸ்ரீ வைகுண்ட வாகன சுவாமிதே ஸ்வாஹா. இதனை கடைசி பூஜையின் முடிவில் கற்பூரம் தீபம் ஏற்றி 11 முறை சொல்லவும். இது மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த கருட பஞ்சமி பூஜையால் பாம்புகளால் அல்ல, பஞ்ச பீடங்களால் அல்ல, உங்கள் வாழ்க்கையில் சூனிய பலங்களால் அல்ல, உங்கள் மனதில் பயம்தான் உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்துகிறது. இன்று கருடன் வந்திருக்கிறார் உங்கள் பயத்தை விழுங்க, உங்களை துணிச்சலை பறக்க விட. இந்த பூஜை செய்வோர் தீய சக்திகள் உங்களை சுட முடியாது. அனைவரும் கருட பகவானின் பேரருள் பெற்று வாழ்க வளமுடன். பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராகி மைந்தன் மணிகண்டன். வணக்கம்.